சிம்மம் ராசிக்காரர்களுக்கு இந்த வார பலன்கள். இந்த தருணங்களில் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சுக்கிரனை பொறுத்தமட்டில் உச்சம் பெற்று பலம் பொருந்திய அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் சுக்கிரன் சஞ்சரித்துக் கொண்டிருந்தாலும் அங்கு உச்சம் பெற்று இருப்பதால் பல்வேறு விதங்களான சிரமங்கள், சிக்கல்கள், தடைகள், தாமதங்கள், கஷ்ட நஷ்டங்கள் என அனைத்தும் கண்டிப்பாகவே கட்டுப்பாட்டுக்குள் வரும். ஏனெனில் கோச்சாரத்தில் ஜோதிட சாஸ்திரத்தில் விதிவிலக்காக புதனும் சுக்கிரனும் ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணிக்கும் போது பிரம்மாண்டமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுப்பார்கள் என்பது கருத்து. இந்த வகையில் பார்க்கும்போது சுக்கிரன் தற்போது அஷ்டமத்தில் உச்சநிலையில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பல்வேறு விதங்களான பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான பிரச்சனைகளையும் உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அவமானங்கள், தோஷங்கள், அஷ்டம பாதிப்புகள், அவப்பெயர்கள், வீண்பழிகள், உடல்நல ஆரோக்கிய குறைவுகள் என மேலும் பல சிக்கல்கள், சிரமங்கள் என அனைத்தும் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக உங்களை விட்டு பறந்தோடும். இந்த காலகட்டத்தில் கலைத்துறை ரீதியான விஷயங்களில் பெரும்பான்மையான கிரகங்கள் சுபபலத்துடன் சாதகமான சூழ்நிலைகளை உருவாக்கிக் கொடுப்பதால் உங்களுடைய வருமானங்களை அதிகரித்துக் கொள்வதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களும் சந்தர்ப்பங்களும் இனிதாக நிறைய உங்களை தேடி வருகிறது. இந்த நேரத்தில் உங்களுடைய துளியளவான முயற்சியிலேயே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்றபடி சிறப்பு வாய்ந்த நல்லபல அருமையான சந்தர்ப்பங்கள் மிகச் சிறப்பாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. சுக்கிரனின் அமைப்பு காரணமாக சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இதுவரையில் அதிக அளவிலான கடினமான சிரமங்கள், சிக்கல்கள் நிறைந்தது என்று நினைத்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள் அனைத்திலும் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான சங்கடங்களும் அடித்து நொறுக்கப்பட்டு கலைத்துறை சார்ந்த விஷயங்களில் மக்கள் மத்தியில் செல்வாக்கு, பெயர், புகழ், கௌரவம் உயர்வதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களை சுக்கிரன் அள்ளிக் கொடுக்கிறார். இந்த மாதிரியான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் கை நழுவவிடாமல் கனகச்சிதமாக நன்கு திட்டமிட்டு சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அரசியல் துறையில் இருப்பவர்கள் சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருப்பது சிறப்பு. ஏனெனில் நீங்கள் எதிர்பாராத நேரத்தில் பல்வேறு விதங்களான வீண் அலைச்சல்களும் எதிர்பாராத புதிய புரியாத புதிரான பல்வேறு விதங்களான சிரமங்களும் சிக்கல்களும் இந்த நேரத்தில் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் உள்ளது. ஆனால் இவ்வாறான சிக்கல்கள் சிரமங்கள் என அனைத்தையும் கணக்கச்சிதமாக திறம்பட கையாளுவதற்கான ஆற்றல்களும் சந்தர்ப்பங்களும் யோகங்களும் நிறைந்து உண்டு. இந்த தருணத்தில் தைரியத்துடனும் துணிச்சலுடனும் மிகச் சிறப்பாக செயல்படுவதற்கான ஆற்றல்கள் நிறைந்து கிடைக்கும். எனவே இந்த நேரத்தில் அற்புதமான சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதலும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் உங்களை தேடி வருவதற்கான முதல்தர அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் கண்டிப்பாக நிறைய கிடைக்கும். இந்த காலகட்டங்களில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு செவ்வாய் பலமாக விரயஸ்தானத்திற்குள் கடைசி தருணங்களில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான தேவையில்லாத அனாவசியமான விரயங்களை சுபச்செலவுகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டங்களை சந்தர்ப்பங்களை வாய்ப்புகளை நிச்சயமாகவே ஏற்படுத்திக் கொடுக்கிறார்.
இந்த தருணத்தில் பல்வேறு விதங்களான புதிய அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவதற்கான யோகங்களும் புதிய விளைநிலங்கள் வாங்குவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. செவ்வாயின் அமைப்பால் உங்களுக்கு இருக்கின்ற மிகப்பெரிய காரிய தாமதங்கள் தடைகள் என அனைத்தும் நீங்கி வளர்ச்சிகளையும் முன்னேற்ற யோகங்களையும் இந்த நேரத்தில் இனிதாக சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகளை செவ்வாய் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். உங்களுடைய ராசிநாதனான சூரியன் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் அபரிவிதமான அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் உச்சநிலையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சூரியன் உச்சநிலையில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கும்போது சூரியனின் நட்புகிரகமான புதன் சூரியனோடு சேர்க்கை பெற்று சூரிய புதாதிபத்தி யோகத்தை பலமாக உருவாக்கிக் கொடுக்கிறது. எனவே மிக பெரிய அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் நெருக்கடிகளை இந்த காலகட்டத்தில் அடித்து நொறுக்கி முன்னேற்ற யோகங்களை இனிதாக நிறைந்து உருவாக்கிக் கொடுக்கிறது. எனவே பல்வேறு விதங்களான சிக்கல்கள் பிரச்சனைகள் சங்கடங்கள் கஷ்ட நஷ்டங்கள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக விலகுகிறது. கல்வி சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் பல்வேறு விதங்களான திடீர் மாறுதல்களை சந்திக்கக்கூடிய விதத்திலும் சக்தி வாய்ந்த ராஜயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்திலும் உங்களுக்கு நவக்கிரகங்களின் சஞ்சார அமைப்புகளும் மாறுதல்களும் நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அள்ளி கொடுக்கிறது. சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த நேரத்தில் நவக்கிரகங்களின் தலைவனாக பகைகிரகங்களே இல்லாத தோஷமற்ற கிரகமாக இருக்கக்கூடிய குரு பிரம்மாண்டமான அபரிவிதமான முன்னேற்ற யோகங்களையும் நன்மைகளையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் வாரி வழங்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடத்திற்குள் நுழைந்து பயணிக்கிறார். இது மிகப்பெரிய அளவிலான வலிமை வாய்ந்த ராஜயோக வாழ்க்கையை உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைந்துள்ளது. உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற சூரியனுக்கு நட்புகிரகமாக நண்பராக இருப்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய சிம்மம் ராசிக்கு சாதகமானவராக குரு திகழ்கிறார். எனவே பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் நன்மைகளையும் இந்த நேரத்தில் துளியளவான சிரமங்களும் சங்கடங்களும் நெருக்கடிகளும் இல்லாமல் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் உருவாக்கிக் கொடுக்கிறது. நவக்கிரகங்களிலேயே பெருங்கொண்ட சுபகிரகமாக இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிநாதனான சூரியனுக்கு நண்பராக இருக்கக்கூடிய குரு இந்த நேரத்தில் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணிக்கப் போவதால் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான விஷயங்களும் உங்களுக்கு கனகச்சிதமாக செம்மையாக வெற்றிகரமாக அமைகிறது என்று கண்டிப்பாகவே சொல்லக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களும் சந்தர்ப்பங்களும் இந்த நேரத்தில் சிறிதளவான சிக்கல்களும் சிரமங்களும் தடைகளும் இல்லாமல் உங்களை தேடி வருகிறது. சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை பலப்படுத்தக்கூடிய குருவின் அமைப்பால் நிச்சயமாகவே பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சியோகங்களையும் நன்மைகளையும் பன்மடங்கு அதிக அளவில் உருவாக்கிக் கொடுக்கிறது.
உங்களுக்கு இருக்கின்ற உடல் உபாதைகள் தீராத நோய்கள் போன்ற உடல்நல ஆரோக்கிய தொந்தரவுகள் உங்களை விட்டு பறந்தோடும். அற்புதமான அருமையான சுகமான உடல் நலனை பெறக்கூடிய சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வருகிறது. அதுமட்டுமில்லாமல் இரவு நேரங்களில் பயணிக்கும் போது விழிப்புணர்வுடன் பயணிப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கும். குருவின் அமைப்பு காரணமாக சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அனாவசியமான பண விரயங்கள் இருந்து கொண்டிருந்த சூழ்நிலைகளில் மாறுதல்கள் ஏற்பட்டு பல்வேறு விதங்களில் பண தன வரவுகள் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இனிதாக நிறைந்து கிடைக்கும். உங்களுக்கு இருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சங்கடங்கள் கஷ்ட நஷ்டங்கள் சிரமங்கள் என எல்லாவிதமான பிரச்சனைகளும் உங்களை விட்டு விலகும். உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் யோகங்களும் கிடைப்பதற்கான வழிகளை வகுத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் குடும்பத்தில் பல்வேறு விதங்களான சுபவிசேஷ நிகழ்வுகள் அற்புதமாக அருமையாக செம்மையாக நீங்கள் நினைத்தபடியே ஆசைப்பட்டபடியே கைகூடி வருவதற்கான யோகங்களும் உண்டு. குருவால் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய உறவினர்களிடமிருந்து வந்த கசப்பான நிகழ்வுகள் கருத்து மோதல்கள் சங்கடங்கள் விலகி ஒற்றுமை அதிகரிப்பதற்கான சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைந்துள்ளது. தேவையில்லாத பல்வேறு விதங்களான சிக்கல்கள் சிரமங்கள் குறைந்து மறையும். அதுமட்டுமில்லாமல் வளர்ச்சி யோகங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் இந்த தருணத்தில் இனிதாக நிறைய சந்திப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டங்கள் கண்டிப்பாகவே உங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்களில் நிறைய கிடைக்கிறது. குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சங்கடங்கள் மனவருத்தங்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கி பரஸ்பர ஒற்றுமையும் பாசமும் காதலும் அன்பும் அந்நியோன்யமும் அதிகரிப்பதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் யோகங்களும் உங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கிறது என்பதை துல்லியமாக தீர்க்கமாக தோஷமற்ற கிரகமாக இருக்கின்ற குரு ராசிக்கு 11ஆம் இடமான ஆதாயஸ்தானத்திற்குள் நுழைவதால் தெளிவுபடுத்துகிறார். இந்த காலகட்டத்தில் ராகுகேதுக்கள் மற்றும் சனியால் உருவாகக்கூடிய சிக்கல்கள் சிரமங்களை குரு கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருகிறார். எனவே இந்த தருணங்களில் சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களுக்கும் முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சியோகங்களுக்கும் மிகப்பெரிய அளவிலான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு லாபத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய குரு அள்ளிக் கொடுக்கிறார். சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய சூரியனுக்கு பகைகிரகமாக மகனாக இருந்து கொண்டிருக்கின்ற சனி இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 8ஆம் இடத்திற்குள் நுழைந்து திருக்கணிதத்தின்படி சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் வாக்கியத்தின்படி உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடமான சப்தமஸ்தானத்திற்குள் ஆட்சிபலத்துடன் சனி சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். வாக்கியத்தின்படி சனியுடன் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடமான சப்தமஸ்தானத்திற்குள் ராகு சேர்க்கை பெற்று சஞ்சரிக்கிறார். சனி அஷ்டமத்திற்குள் நுழைந்தாலும் ராகு அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி இருப்பது சிறப்பு வாய்ந்த அமைப்பாக கருதப்படுகிறது. சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ராகு அஷ்டமஸ்தானத்தை விட்டு 7ஆம் இடத்தில் நுழைந்து இருக்கக்கூடிய அமைப்பு காரணமாக சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களும் அதிர்ஷ்டயோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது.
ஏனெனில் 11ஆம் தேதி நிகழவிருக்கின்ற குரு பெயர்ச்சிக்கு பிறகு குரு உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தை அதாவது ராகுவை பார்த்து புனிதப்படுத்தி பலப்படுத்துகிறார். எனவே நல்லபல மகிழ்ச்சிகரமான சுபவிசேஷ நிகழ்வுகளை கண்டிப்பாக இனிதாக நீங்கள் சந்திக்க முடியும். இந்த காலகட்டத்தில் குருவின் பார்வையோடு 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவால் பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் நிறைந்தது என்று இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான விஷயங்களில் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சி யோகங்களையும் நன்மைகளையும் கண்டிப்பாகவே சந்திக்க முடியும். சர்ப்பகிரகமாக சாயாகிரகமாக இருக்கின்ற கேது உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடமான தனஸ்தானத்திலிருந்து ஜென்மராசிக்குள் நுழைந்து பயணிக்கிறார். இப்படிப்பட்ட மாற்றம் என்பது கண்டிப்பாகவே சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறது. ஏனெனில் ஜென்மத்தில் இருக்கக்கூடிய கேது சப்தமத்தில் இருக்கக்கூடிய ராகுவையும் சப்தமத்தில் இருக்கக்கூடிய ராகு குருவின் பார்வையை பெற்று ஜென்மத்தில் இருக்கக்கூடிய கேதுவையும் பார்ப்பது என்பது சிறப்பு வாய்ந்த அம்சமாகும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த அஷ்டமராகுவின் ஆதிக்கம் குறையும்போது கேது ஜென்மராசிக்குள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் கற்பனையான பயம், எதிர்காலத்தை பற்றிய அச்சம், எதிர்மறையான சிந்தனைகள் என எல்லாவிதமான சிரமங்களும் உங்களை விட்டு விலகுகிறது. சனி உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு எப்பேற்பட்ட சிரமங்கள் சிக்கல்கள் சங்கடங்கள் வந்தாலும் கூட அவற்றை கனக்கச்சிதமாக செம்மையாக திறம்பட எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல்கள் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டம் உங்களுடைய சக்திக்கு மீறிய கடின உழைப்பை வெளிப்படுத்தக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. உங்களுடைய உத்தியோகம் ரீதியான விஷயங்களில் இந்த நேரத்தில் எந்தவிதமான பணிகளையும் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று மேற்கொள்வதை தவிர்த்தல் சிறப்பு. நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய பணிகளில் சற்று விழிப்புணர்வுடனும் கூடுதல் கவனத்துடனும் செயல்படுவது நல்லது. வேலை செய்யுமிடத்தில் சக ஊழியர்கள் உயர் அதிகாரிகள் என அனைவரிடமும் சற்று விட்டுக் கொடுத்து போகும் தன்மையோடு உணர்ச்சிவசப்படாமல் முன்கோபப்படாமல் பொறுமையுடன் நிதானமாக நன்கு யோசித்து திட்டமிட்டு செயல்படுவது உங்களுடைய எதிர்கால முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் சிறப்பாக அமையும் என்பதை துல்லியமாக 8ஆம் இடத்திற்குள் நுழையக்கூடிய சனி தெளிவுபடுத்துகிறார். சனியின் அமைப்பு காரணமாக சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் இந்த தருணங்களில் வியாபாரம் தொழில்துறை சார்ந்த பணிகளில் சிரமமான கடினமான பொறாமைகள் போட்டிகள் இருந்தாலும் அவற்றை உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாகவும் முன்னேற்றங்கள் நிறைந்தவைகளாகவும் சாதகமாகவும் மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் கண்டிப்பாகவே உங்களுடைய கடினமான உழைப்பிற்கு பலன்களை சனி அள்ளிக் கொடுக்கிறார். ஏனெனில் சனி உழைப்புக்கு காரணகர்த்தா, உழைப்பாளிகளுக்கு கை கொடுக்கக்கூடியவர். சந்திரன் வளர்ப்பிறை சந்திரனாக பயணிப்பதால் எல்லா பணிகளிலும் கண்டிப்பாக காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தை இன்னும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வராகியம்மனை வழிபாடு செய்யுங்கள்.